Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
Hello, good morning.
Hi, good morning. எப்படி சோமா? ஆ, என்ன நடக்குது? சோமா இருக்கிறீங்களா?
ஆரோட காய்க்கணும்?
உங்களோட கேட்கத்தான் எடுத்தேன். எப்படி நல்லா இருக்கிறீங்களா? வீட்டெல்லாம் சோமா இருக்காங்களா? கண்டுபிடிச்சாச்சா?
ஓ, எங்க ம் ஆ இருக்கு.
எங்க கிடக்கம்? என்ன நடக்குது எங்க வீட்டையா?
இல்லை இல்லை, ஆஃபீஸ் தான்.
அப்ப என்ன இப்போ டென்ஷன் ஆகிட்டீங்களோ யாருன்னு தெரியாம?
இல்லை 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 இல்லை, போகிறல.
சாப்பாட்டு போகலையா? ஏன் பிடிபட்டாச்சு போல,
ம்
பிடிபட்டாச்சு போல.
ம்
என்ன பிடிபடல? யாருண்டு யார் சொல்லுங்க பாப்போம்.
புடி வெட்டுது. ராஜண்ணன் தானே? ராஜண்ணன் தானே?
ஓகே ஓகே. எப்படி போ வேலையெல்லாம் எப்படி போகுது?
போகுது ஒரு மாதிரி
ஆ, என்ன சத்தஞ்சரளி இல்லாம கிடாக்கு?
விளங்கல.
சத்தஞ்சரளி இல்லாம கிடாக்கு.
எடுக்கணும்னு ஜெயகுவன் போன் எறிஞ்சி வெட்டி அது செட் ஆகாம நான் இப்போ தான் ஆன் பண்ணி வச்சு இருக்கேன்.
எந்த பே யாரு மானா?
ஓ, அவன் வேலையை தான் போனை வாங்கினா வெட்டியை வேறு யாரும் தெரியுவா?
சின்ன பிள்ளையோட கையில போனை கொடுக்க கொடுக்கா கொடுக்கான்னு சொல்றாதானே புரியன்னு.
சே, கொடுக்காட்டி அவன் என்ன பாடப்படுத்துறானா?
ஆ, சாப்பாடு காட்டி காட்டி தான் சாப்பாடை கொடுக்குற போல.
சே, இல்லை அதெல்லாம் அவன் இல்லை,
கொடுத்துறாத கொடுத்துறாத. இப்போ சரியான பிள்ளைகளுக்கெல்லாம் அது இப்போ போனுக்குள்ளேயே அடிமையாகி போறாங்க எல்லாரும்.
அவன் அவன் வாட்டில் சாப்பிடுவான்.
ம், என்ன சரியான வெயில் போலாங்களே.
இல்லை, இங்கே அவன் பக்கம் மழை பெய்தான்டா.
ஓ, ம், அப்புறம் வீட்டையெல்லாம் சும்மா?
ஓகே, கிடக்கு இங்கே. ஓமம்.
ம், அதான் நான் பார்த்தேன் என்னடா கோலை காணல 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 காணல. சரி ஆஃபீஸ் ஃபோனுக்கு அடிச்சு பாப்போம் அடிச்சது
ஆ, இப்போ எங்கே?
கிடக்கும்.
டேய்,
ம், பிறகு டிஸ்பிளே போயிட்டா ஃபோனுக்கு.
இல்லை இல்லை, ஃபோன் டிஸ்பிளே போகல. இவன் எரிஞ்சி அந்த வெட்டி இதாகாம செட் ஆகாம இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அது என்ன இப்போ ஒரு மாதிரி அமர்த்தி வச்சிருக்கேன்.
எப்போ நடந்த சம்பவம்?
இது இப்போ ரெண்டு மூணு நாளாக தான் வேலை கொண்டு போகணுன்னே பறிச்சு எறிகிறான் வேலை.
நீ நல்லா கொடுத்து பழகிட்டா போல. என்ன போன
ம்,
போனை கொடுத்து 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 பழகிட்டா சரியாடாப்பா.
என்ன இது என்ன
அப்புறம் எங்க ஆஃபீஸில் சத்தத்தையும் காணல யாரையும்.
அங்கால இருக்காங்க, மற்ற இதுக்குள்ள மற்ற ரூமுக்குள்ளே இருக்காங்க.
ஆ, விளங்கல. சாப்பாட்டுக்கு போறலையா அப்ப வீட்டை?
இல்லை இல்லை, ஒரே அடியா போகிறோம். விண்ணீரம் கொண்டு வந்தீங்க.
ஆ, அப்ப சாப்பிட இல்லையடா. ஆ, அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவா வைஃப்.
ஓ, அவனுக்கு இப்போ அஞ்சு மாதம்.
அஞ்சு மாசத்துல கோவம் பெருத்தாடாப்பா அவனுக்கு. எந்த பேய்.
இல்லை இல்லை, மற்றவன் மற்றவன் மற்றவனுக்கு ரெண்டரை வயசு தானே.
ஆ, மூத்தவன்.
ம்.
ம், பள்ளியிலும் இல்லாம கிடக்குறாங்க போல. என்ன பள்ளிக்கு எப்ப விடுறா?
ஓ, பள்ளிக்கு இப்போ அஞ்சாம் மாதம் விடணும்.
அஞ்சாம் மாசம் செட் பண்ணியாச்சு. வேற என்ன விளக்கம்?
வேற என்ன?
உன்னைய பற்றி ஒரு கிசு கிசு கொண்டு வந்துச்சுடாப்பா. என்னண்ட உண்மையை பொய்யோ தெரியல. உன்னைய பற்றி ஒரு கதை கொண்டு அடிபடுது ஊருக்குள்ள.
ஆ,
மாங்காடு பக்கமா இருந்து வந்துச்சு எனக்கு, கிரான் பக்கமா இருந்து.
என்னன்றாப்பா
ஒரு காதலுக்குள்ள விழுந்துட்டியா மட்டும் கேள்விப்பட்டேன் இடையால.
காதலுக்குள்ளியா?
ஓ,
காதலும் கத்தரிக்காய்.
காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு, வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா.
ம்
எப்படி படிக்கிறேன்?
ம் நல்லா படிக்க.
இப்படித்தான் நீ கடித காதல் கடிதம் மட்டும் போட்டியாமன்னு சொல்லி ஊருக்குள்ள கதை வந்திருக்கு.
ம்
ராஜநாட காதுக்கு வந்திருக்கு.
ம் ஆ,
இதை நம்புறதா நம்ப முடியாதா எனக்கு என்னன்றா தெரியும்.
காதல் கடிதம் எங்க வர்ற நம்ம
ரெண்டு கதைச்சாங்க பொடிக்கல. அப்ப நான் அந்த கதையை கேட்கத்தான் உனக்கு அடிக்கடி அடிச்சு நான் போன் வேலை செய்யல. அப்படியெல்லாம் கிடையாதாடா?
இதெல்லாம் என்னதுக்கு என்ன, அதெல்லாம் நமக்கு தேவையில்லடாப்பா.
சரி, ஹலோ வணக்கம். நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
ஆ.
ஓ.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
உபயோக.